வணக்கம். வேலூர் பால ஜோதிடர் பேசிக்கொண்டிருக்கிறேன். என்னுடைய த்ரீ டெக்கேட்ஸ் ஆஃப் ஜோதிட எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல சந்தோஷப்படுகிறேன். இன்றைய ஜோதிட தகவலாக நாம் பார்க்க போவது ராகு கேது காதலில் எப்படி இவர்கள், ராகு கேதுவின் காதல். இப்போ காதல் என்றால் மென்மை, அன்பு, இதெல்லாம் ஒரு பாயிண்ட். பட் இன்றைய காலத்தில் நடக்கக்கூடிய காதல் மேக்சிமம் இப்படிதான் இருக்கிறதா எக்ஸ் நிறைய அனுபவங்களும் பழைய எக்ஸ்பீரியன்ஸு, பழைய ஹிஸ்டரியும் சொல்லுகிறது. அப்படி பார்க்கும்போது இப்போ ஜாதகத்தில் காதல் என்றாலே அதுக்கு வந்து உண்மையான காதலுக்கு சூரியன், சுக்கிரன், சந்திரன் இவர்கள்லாம் காரணமாவார்கள். அது வேறு ஒரு பதிவில் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. இப்பொழுது ராகு கேது பற்றி மட்டும் பார்ப்போம். இப்போ லக்னத்தில் கேது இருந்தால், திரிகோணத்தில் கேது இருந்தால், ஒன்ப ஏழு ஒன்பதில் கேது இருந்தால், இல்லை பொதுவாக லக்னத்தில் கேது இருந்தால் அவர்களுக்கு வந்து காதல், கத்திரிக்காய் இதிலெல்லாம் அதிக ஈடுபாடு இல்லை. உங்களுக்கு தெரியும் ஜோதிடம் படித்தவர்களுக்கு. ஏனென்றால் அவனுடைய எண்ண அலைகள் வந்து எங்கேயோ பறந்து கொண்டு இருக்கும். இல்லாததை இருப்பது போல் நினைப்பார்கள், இருப்பது இல்லாதது போல் நினைப்பார்கள். ஏதோ ஒரு ஏதோ ஒரு சித்தமயம், சித்தம்போக்கு சிவம்போக்குன்னு சொல்றாங்களே, அது மாதிரி தான் லக்னத்தில் கேது இருப்பவர்கள். இப்படி சித்தம்போக்கு சிவம்போக்கா இருக்கிறவர்களுக்கு காதல் எப்படி வரும்? வராது, வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலும் இவர் இப்படி இருந்தாலும், லக்னத்தில் கேது இருப்பவர்கள் இப்படி இருந்தாலும், இவருடைய ஏழாம் பாவத்தில் யார் இருக்கிறார்கள்? ராகு. அவர்கள் விடுமா? விடாது. அவர்கள் தேடி வந்து இவரை காதல் வலையில் சிக்க வைத்து விடுவார்கள். இவர் அப்பாவி மனிதர் ஆக இருப்பார் இந்த விஷயத்தில். இப்படி வேறு வழி வேறு வழி இல்லாமல் கட்டாய காதலில் கட்டாய காதலில் கட்டுண்டு இருக்கக்கூடிய ஒரு ஜாதகராக இருப்பார்.
அப்போ இவர் ஏன் அது மாதிரி போறார் அப்படின்னா, இது சித்தம், பொக்கு சிவம் போக்கு, மனம் இப்படி இழுக்குது, ரைட்டு போறோம், அப்படி போயிட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில ஆப்போசிட் பார்ட்டி இவர்களை சிக்க வைத்து விடுவார்கள். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா லக்னத்தில் கேது இருப்பவர்களுக்கு ஒரு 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 பீரியடில் கட்டாய திருமணம் என்கின்ற ஒரு நிலைக்கும் தள்ளப்படுபவர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஈவன் வீட்டிலே பார்த்தீங்கன்னா கூட நிறைய திருமண பொருத்தங்கள் பார்ப்பாங்க. லக்னத்தில் கேது இருப்பவர்களுக்கு சீக்கிரம் அமையறதில்லை. கடைசி நேரத்துல வந்து வேற வழி இல்லை, கட்டுறா தாலியன்னு சொல்லிட்டு வீட்டுல நாலு பேர் சேர்ந்து போட்டு அமுத்தி பிடிச்சி கட்டத்தை வச்சிருவாங்க. ஸோ இதுதான் நிலை. இது வந்து ப இந்த மாதிரி வீட்டோடு இருக்கக்கூடியவர்கள் காதலில் கட் சிக்கக்கூடிய சிக்கிவிட்டார்கள் என்றால் அவர்கள் என்ன பண்ணும், ஆப்போசிட் பர்சன்ஸ் வந்து அது காதல் ஜெயிக்கிறது கொள்றது அது வேற விஷயம். காதலுக்குள்ள நுழைய மாட்டிக்கிறவன் இவன் வந்து லக்னத்தில் கேது இருப்பவன் அவனா போக மாட்டான், அவனை மாட்ட வைக்கிறதுக்கு வலை வந்துடும். இது லக்னத்தில் கேது இருப்பவர்களுக்கு வந்து பிரகாசம் இந்த பாயிண்ட் வந்து அதிகமாக ஒத்து போகும். இதில் ஓரளவுக்கு ஒத்து போகக்கூடியது இந்த அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இது ஒத்து போயிடும். இந்த அஸ்வினி மகம் மூலம் கேதுவோட சாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் இவர்களுக்கும் இந்த பாயிண்ட் வந்து, அதாவது கட்டாய காதல், கட்டாய காதல், கட்டாய திருமணம் இல்லை, கட்டாய காதல். கட்டாய திருமணம் அது ஃபேமிலியில பார்த்து செய்யக்கூடியது. இது காதல்ல உள்ள நுழைஞ்சு வெளியே வெளியே வர்ற வர்றதுக்கு பாசிபிலிட்டி இருந்தால் வந்துருவாங்க சிலர், சிலர் வர அது மற்ற கிரக நிலைகளை வச்சு நம்ம முடிவு பண்ணணும். ஸோ ஆக இந்த மூன்று நட்சத்திரங்களின் கேதுவோட நட்சத்திரங்களில் பிறந்த அஸ்வினி மகம் மூலம் இந்த அன்பர்களுக்கும் லக்னத்தில் கேது இருக்கக்கூடியவர்களுக்கும் காதல் வந்து கட்டாய காதலாக மாறிவிடும். வேறு வழி இல்லை, உள்ள போயிட்டாங்கன்னா அப்புறமா இவங்க ஸ்டபனா இருப்பாங்க. இவங்க காதலுக்குள்ள ஊந்துட்டாங்கன்னா ரொம்ப ஸ்டபனா இருப்பாங்க. ஏன்னு கேட்டா அதை விட்டு அவ்வளவு சீக்கிரம் வெளியே வர மாட்டாங்க. வைஸ் வெர்சா. இப்போ இதே மாதிரி லக்னத்தில் ராகு இருப்பவர்கள் எப்படி இருப்பாங்க? இவங்க சித்தம்போக்கு சிவம்போக்குன்னு இருப்பாங்க. கேது இருக்கிறவன். ராகு இருக்கிறவன் எந்த பக்கமும் எது போனாலும் எல்லா பக்கமும் போவாங்க. இது அது இது அதுன்னு ஒரே அது வேவரிங் மைண்டு, ஒரே வேவரிங் ஆசிலேஷன், இப்படி அப்படி இப்படி அப்படி ஒரே நேரத்துல பத்து மைண்டு, பத்து விதமான திங்கிங், அப்படியே கண்ட திங்கிங் செதறும், மைண்டு வந்து சிதறும், அப்படியே டக் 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 டக்குன்னு சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ இவர்கள் வந்து ஒண்ணு புடிச்சிச்சுன்னா, மனசு வந்து புடிச்சிச்சுன்னா அது பின்னாடி வேகமா போயிடுவாங்க. அப்போ அது பின்னாடி வேகமா போயிட்டு எவனுக்கு பிடிக்காதவனை கூட பிடிக்க வச்சிருவாங்க, மாட்ட வச்சிருவாங்க. ஸோ இவர்கள் தேடி போய் காதல் செய்வதில் கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். ஆனா இவர்கள் ஸ்கிப் ஆவதற்கும் அவர் இவர்களே விட்டு போ வேணான்னு சொல்லி வழி வருவதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. இந்த ராகு லக்னத்தில் ராகு இருப்பவர்கள் மட்டும் இப்படியா என்றால் அப்படி அல்ல, அவர்களுக்கு அதிகம் பொருந்தும். அதே மாதிரி ராகுவோட நட்சத்திரங்களில் பிறந்த பிறந்தவர்களுக்கும் இது ஓரளவுக்கு ஒத்து வரும். ராகுவோட நட்சத்திரங்கள் பிறந்தவர்கள் என்ன கணக்கிடும் யார் யார் என்ன? திருவாதிரை, சுவாதி, சதயம், இவர்களுக்கும் ஓரளவுக்கு இது ஒத்து வரும். இது வந்து ஒரு சின்ன பாயிண்ட் தான் இது. பட் இதை வந்து முழுக்க நீங்க அனலைஸ் பண்ணணும்னா மற்ற கிரக நிலைகளையும் வச்சு தான் இதை முடிவு பண்ணணுமே தவிர எடுத்தெடுப்புல சொல்லக்கூடாது. சொன்னா சொல்லலாம், லக்னத்துல கேது இருக்கிறவன் எதையும் விரும்ப மாட்டான், எல்லாம் வந்து அவன் அவனை விரும்புவாங்க எல்லாரும். இதுதான் பாயிண்ட். லக்னத்தில் கேது இருப்பவர்களை அவன் எதையும் விரும்ப மாட்டான், யாரையும் விரும்ப மாட்டான். ஆனா அவனை விரும்புறதுக்குன்னு நாலு பேர் வருவாங்க. லக்னத்துல ராகு இருக்கிறவன் எல்லாத்தையும் விரும்புவான், ஆனா அவனை விரும்புறவங்க மினிமமா தான் இருப்பாங்க என்ற ஜோதிட தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு விடைபெறுகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும். லைக் பட்டனை அழுத்தி விடுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி விடுங்கள், பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். இது குறித்த தகவல்கள், சந்தேகங்களோ மேற்கொண்ட தகவல்களோ உங்களுக்கு தேவைப்பட்டால் கீழே உள்ள கமெண்ட்ஸில் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.